இனிதான் குடிக்கணும் டீ காஃபி. ஹெட்போன் தாயம்மா.
போயிடுச்சா? தேடு. மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
அவங்க கேட்க மாட்டேங்குது எனக்கு.
மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்தி மாலை காத்து வழியா.
போதும். எவ்வளவு டீ காஃபி இனிதான் குடிக்க வேண்டும்.
என் பாட்டு பிடிக்காம அவன் கத்திக்கிட்டு இருக்கான்.
நீதானே என் பொன் வசந்தம். அதுக்கு மேல தெரியாது அக்கா, நீங்க படிங்கப்பா இந்த பாட்டை.
வரலாமா?
இப்ப கேக்குதா கரெக்டா என்னோட வாய்ஸ்?
கேக்குது கேக்குது. எனக்கெல்லாம் நல்லாதான் கேக்குது ஆரம்பத்துல இருந்து. உங்களுக்கு தான் கம்மியா கேக்குது.
அப்படியா? எனக்கு தான் கேட்கலையோ அப்பனா? என்னோட வாய்ஸும் கேட்கலன்னு சொன்னாங்களே பாத்திமா சிஸ்டர். வந்துச்சா வந்துச்சா, ஓ மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா. இது வேற என்னமோ பாட்டு மாதிரி இருக்கு. சொல்லு சொல்லு வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு பாட்டா?
மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மானே உனக்கு ஒரு தூது விட்டு அந்த காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
அடுத்த பாட்டு சாய்ஸாக கேட்டிருக்காங்க பாத்திமா சிஸ்டர். அன்னக்கிளி உன்ன தேடுதே பாட்டு பாடுங்கன்னு பாடுங்க.
அன்னக்கிளி உன்னை தேடுதே, அன்னக்கிளி உன்னை தேடுதே. 6 மாசம் வருஷம் அவரும் மேனி வாடுதே. அன்னக்கிளி உன்னை தேடுதே. 6 மாசம் வருஷம் அவரும் மேனி வாடுதே.
Super super.
மலையோடு ஒரு நாள், உன்னோடு ஒரு நாள், உன்னோடு நான். வரல. அதான் சொல்றேன், எனக்கு பாட்டு முழுசா தெரியல.
அவ்வளவுதான், எனக்கும் அவ்வளவுதான். கொஞ்சம் முழுசா தெரியாது, ஒரு 2 வரி 4 வரி தெரியும், அவ்வளவுதான். கேக்குது கேக்குது பாட்டு பாடுங்கோ படிங்கோ.
அவ்வளவு இந்த பழைய பாட்டுல கூட ஒரு பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு, அதையுமே வந்து நானா நிறைய வார்த்தைகளை சேர்த்துக்குவேன்.
பாத்திமா சிஸ்டருக்கு பாத்தீங்களா? காதோடுதான் நான் கேட்டேன்.
அந்த பாட்டு தான். அதைத்தான் இப்ப நான் சொல்ல வந்தேன்.
<laughs> நீங்க பேசுங்க பேசுங்க, நான் காது கொடுத்து கேக்குறேன்.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. சத்தம் போடாத. என்னடா லைட் எரியுது? எப்ப வந்துடுறா லைட் எரியுது?
மனதோடுதான் பாடுவேன்.
லாஸ்ட் என்ன
அக்கா படிங்க அந்த பாட்ட.
என்ன பாட்டு?
காதோடுதான் நான்.
பாடுறேன். லட்டு அமைதியாரு.
ம்.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண்மூடுவேன்.
சூப்பர், சூப்பர். ரொம்ப அழகா பாடுனீங்க.
பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது, யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது, இவன் கேட்டு என் பாட்டை ரசிக்கின்றது. காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் அடி மீதுதான் கண்மூடுவேன், கண்மூடுவேன்.